கொழும்பில் கோட் சூட் அணிகின்ற யாழ்ப்பாணத்துக்கு வந்து வேட்டி கட்டுகின்ற கடந்த காலங்களில் ரணிலுக்கு பின்னால் பயில்களை தூக்கிக் கொண்டு அவருடைய செய்ய வேண்டிய அனைத்து குப்பாடித்தனமான வேலைகளும் செய்த ஒரு சில கேடுகட்ட அரசியல்வாதிகள் அல்லது அவர்கள் அவர்களை நக்கி பிழைக்கின்ற ஒரு சில ஆக்களும் இருக்கின்றார்கள் குறிக்கட்டுவான் ஜட்டி என்ன ஜட்டின்னு கதை வந்துச்சின்னா ஜட்டிங்கிற பார்த்து எடுத்து கொண்டாட அந்த ஜட்டியை தூக்கின்றக்கு அவர்கிட்ட தலையில் போட்டு கொண்டு இன்னைக்கு என்ன நாத்தம் அடிக்குது நாத்தம் அடிக்குது சத்தம் போட்டுக்கொண்டுருக்கார் பேசிக்கொண்டு இருங்கடா அப்பா எல்லார் அன்பானது என்ன ஜனாதிபதி சட்டத்தரணி சும்மா திருநபர்களே நீங்களும் ஸ்ரீதரனும் ஒரே கட்சி தமிழரசு கட்சி பக்கத்தில் உட்கார மாட்டேங்க இப்போ நீங்கள் என்ன ஆகியோ உங்களுக்கு என்ன அதான் கேட்குறோம் என்ன அருகதருக்கு தமிழ் மக்களோட ஒற்றுமை பற்றி பேசு ஐயா தயவு செய்து உங்களுடைய மாமியாரை வீட்டில் இருக்க விடுங்க இரவு நீங்கள் தண்ணி அடிச்சிட்டு வந்த பிறகு மாமியார் தானே முதலில் விரட்டுறீங்க அந்த வேலையை நிப்பாட்டப்பா பாவம் அந்த மனுஷி வெற்றி நமதே ஊர் எமதே தேசிய மக்கள் சக்தி உங்கள் எல்லோருக்குமே தெரியும் கொழும்பில் கோட் சூட் அணிகின்ற யாழ்ப்பாணத்துக்கு வந்துன்னு வேட்டி கட்டுகின்ற பெரிய சட்டத்தரணி என்று சொல்லுகின்ற கடந்த காலங்களில் ரணிலுக்கு பின்னால் ஃபைல்களை தூக்கி கொண்டு அவருடைய செல்ல பிராணி போன்று பின்னால் ஓடிய அவர்கள் வக்கலத்து வாங்கிய தாண்ட பிள்ளைகளை அது சிங்களமோ தமிழோ அமெரிக்காவில் படிக்க வைத்திருக்கின்ற அல்லது வெளிநாடுகளுக்கு காண்பி வைத்திருக்கின்ற அனைத்து குப்பாடித்தனமான வேலைகளும் செய்த யாழ் மக்களிலிருந்து நிராகரிக்கப்பட்ட யாழ் மக்கள் சொல்கிறேன் வர வேண்டாம் இவர் சொல்லுகின்றார் இன்றைக்கு அனுரவ இங்கு காலடி வைக்க முடியப்பாடு காலடி வைக்கிறது இல்லையா முதலில் உங்களுக்கு கால் அடிமைக்கிறதுக்கு இடம் இருக்கான்னு தேடிப்பார் நாங்கள் இன்றைக்கு அமைச்சர் என்ற வகையில் எந்த விதமான பாதுகாப்பு இல்லாமல் மக்கள் மத்தியில் போகிறோம் இன்னைக்கும் தனக்கு பாதுகாப்பு யாருடா பணம் என்ன தமிழ் மக்களோட இருப்பை பாதுகாக்க வேண்டும் ஆஹ் நீ வச்சிருக்கிற எஸ்கியை பொறுத்து தமிழனா வெட்கம் ஐயா வெக்கம் நீங்களெல்லாம் ஒரு வவுனியா நகரிலிருந்து இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது அந்த நபர் சொல்லுகின்றார் இன்றைக்கு எங்களுடைய கபிலன் மாநகர சபையினுடைய முதன்மை வேட்பாளர் கபிலன் சுந்தரமூர்த்தி அவர்களை பார்த்து சொல்லுகின்றார்கள் கபிலன் அவர்கள் வெற்றி பெறட்டும் வெற்றி பெறப்பட்ட பிறகு நான் அவரை உறுப்பினராக கூட பதிவிபுலமான செய்யப்பட மாட்டேன் வழக்கு போடும் உனக்கு வழக்கு போடுறதவிர வேறு ஒன்றும் இல்லை எங்களுக்கு தெரியும் ஒன்றை நாங்கள் சொல்லுகின்றோம் இது வந்து வேறு எதுவும் இல்லை அந்த தோல்வியில் விழுந்து துவண்டு நனைந்து சாக்கடையில் இருக்கின்றோம் அந்த நாற்றத்தை வெளிப்படுத்துவதற்கின்ற ஒரு நிகழ்வாகவே இந்த நிகழ்வை நாங்கள் பார்க்குறோம் என்பவர் எங்களுடைய கட்சியினுடைய முதன்மை வேட்பாளர் கபிலன் மாத்திரம் தனித்துவா இருக்கிறார் இல்லை அவருக்கு என்ன பெரிய எங்களுடைய அரசாங்கம் இருக்கின்றது எங்களுடைய கட்சி இருக்கின்றது அதனால் கபிலோட விளையாடு என்பது எங்களோடு விளையாடுவது ஒரு சில கேடுகட்ட அரசியல்வாதிகள் அல்லது அவர்கள் அவர்களை நக்கி பிழைக்கின்ற ஒரு சில ஆக்களும் இருக்கின்றார்கள் ஒரு சில எழுத்தாளர்கள் இருக்கின்றார்கள் ஒரு சமூக வலைத்தளங்களில் எழுதுகின்றவர்கள் இருக்கின்றார்கள் அது மாத்திரம் தான் வை வைக்கின்ற பிரதேசத்திலும் கூட சென்று பல கேடுகட்ட கேவலமான நரிசனமான ஊழையிடுகின்ற வேலைகளை இந்த அரசியல்வாதிகள் செய்கின்றார்கள் நாங்கள் ஆளும் கட்சி மறந்துவிடக்கூடாது பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட பாராளுமன்றம் நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி எங்களுடைய ஜனாதிபதி முன்னர் ஜனாதிபதியின் பெயரை கூட உச்சரிக்க கூட பயந்தவர்கள் அந்த நேரத்தில் டிவியில் தான் வரும் பெயர் வராது வெளியில் அந்த அளவுக்கு இருந்தவர்கள் இன்றைக்கு அன்னை வரையும் சுதந்திரமாக பேசுவதற்கான அனுமதித்திருக்கும் அந்த பேச்சு சுதந்திரத்தை அவமதிக்க வேண்டாம் என அன்பான ஊடக விழாட நாங்கள் கேட்டுக்கொண்டோம் அன்பான சமூக வலைத்தளங்களில் இருக்கின்ற நண்பர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டோம் அன்பான யூடியூபர்ஸிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டோம் நீங்கள் சம்பாதிக்க வேண்டும் அல்லது ஏதாவது வருமானத்தை தேடிக்கொள்ள வேண்டும் என்பது உண்மை அதில் எந்த விதமான கருத்துக்கு இடமில்லை இருந்தபோதிலும் கூட இவ்வாறான மிக அசிங்கமான அதாவது யாழ்ப்பாணத்துக்கு உறுதிலாத யாழ்ப்பாணம் என்பது வேறு எதுமல்ல உண்மையில் தமிழர்களுடைய பண்பாடு கலை கலாச்சாரம் தமிழ் மொழி தமிழ் ஆராய்ச்சி மகாநாடு நடைபெறுகின்ற பொழுது எங்கு நடந்தாலும் கூட அதில் யாழ்ப்பாணத்து தமிழுக்கு ஒரு தனித்துவம் அப்போ அந்த தனித்துவமான மொழியில் இன்றைக்கு இந்த அரசியல்வாதிகள் கேடுகட்ட வார்த்தைகள் கூறுவதன் மூலமாக அந்த தமிழையும் அவது அவமதிக்கின்றனர் அந்த தமிழர்களையும் அவமதிக்கின்றார்கள் ஒரு சில வார்த்தைகளை பிடித்துக்கொண்டு எனவே அன்பர்களே மக்களிடம் இறுதியாக நாங்கள் கேட்டுக்கொள்வது இன்றைக்கு இவர்களால் முன்வைக்கப்படுகின்ற அனைத்தும் பொய்யானதென நாளுக்கு நாள் நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது மக்களுக்கு தெரிகின்றது முப்பத்தி நான்கு வருடங்களாக திறக்கப்பட முடியாது என இருந்த வீதிகள் திறக்கப்படுகின்றன அதில் போக்குவரத்து பஸ் ஓடுகின்றது காணிகள் விடுவிக்கப்படுகின்றது மிச்சம் இருக்கின்ற காணிகளும் விடுவிக்கப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது அது மாத்திரமல்ல கடந்த காலங்களில் புலிகளுடைய புலிகள் அமைப்பினுடைய வங்கியில் அடகு வைத்திருந்த தங்க நகைகள் அனைத்தையும் இன்றைக்கு வெளிக்கொணர்ந்து அதனுடைய தூண்மையான உரிமையாளர்கள் இருப்பார்களாக இருந்தால் அவர்களிடம் பெற்றுக் கொடுப்பதற்கும் அப்படி இல்லாவிட்டால் அது ஒரு பொது நிதியத்தில் சேகரித்து அந்த பொது நிதியத்திற்கு மேலும் அரசாங்கத்தாலும் பல மில்லியன் தொகைகளையும் போட்டு அந்த பிரதேசத்திற்கும் வடக்கு வன்னி அந்த பிரதேசத்தை கட்டி எழுப்புகின்ற பொது நிதியமாக மாற்றி அமைப்பதற்கும் கூட நடவடிக்கைகள் இன்றைக்கு ஆரம்பமாக இருக்கின்றது இதெல்லாம் இது நாலு வரைக்கும் யாரும் நினைத்து பார்க்கக்கூட முடியாத வேலைகள் அப்போ அந்த நினைத்தும் பார்க்க முடியாத வேலைகளை இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியான அரசாங்கம் இன்றைக்கு செய்து வருகின்றது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் என்பதே வேறு எதுவும் இது வடக்கையும் கிழக்கையும் தெற்கையும் தனித்தனியாக பார்க்கின்ற அரசியல் அல்ல கடந்த ஜனாதி பொது மேதின கூட்டத்திலும் கூட அனுரை மீண்டும் வலியுறுத்தி கூறினார் இது நாள் வரைக்கும் இருந்தது பிரிவினைக்கான அரசியல் தமிழன் சிங்களவன் முஸ்லீம் என்ற பேதங்களை ஏற்படுத்துகின்ற அரசியல் அந்த மதம் இந்த மதம் மத ரீதியாக மக்களை பிரிக்கின்ற அரசியல் மக்களை ஜாதி ரீதியாக பிரிக்கின்ற அரசியல் அந்த பிரிக்கின்ற அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றோம் இன்றைக்கு அதன் மூலமாக தான் தேசிய மக்கள் சக்தியை கூட முழு நாடும் இன்றைக்கு அணி திரண்டு இருக்கின்றது அப்போ அதன் காரணமாக அணு அடிக்கடி சொல்லுகின்றார் இனிமேலும் இந்த நாட்டில் இனவாத மதவாதத்தை அவரது தூண்டுவார்களாக இருந்தால் நிச்சயமாக அதை தடுப்பதற்கு எங்களால் இயன்ற அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுப்பதற்கு பின்னிக்க மாட்டோம் யாழ்ப்பாணத்துக்கு ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் வீதிகளுக்கு மாத்திரம் ஒதுக்கப்பட்டிருக்கின்ற போது இருக்கின்ற துறைமுகங்கள் அனைத்தையும் என்ன கட்டி எழுப்புகின்ற போது குறிக்கட்டுவான் ஜட்டி என ஜட்டின் கதை வந்துச்சு என்ன ஜட்டினு ஜட்டின் என்ன ஜட்டிங்கிற வார்த்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த ஜட்டியை தூக்கி இன்றைக்கு அவர்கள் தலையில் போட்டுக்கொண்டு இன்னைக்கு என்னமோ நாத்தம் அடிக்குது நாத்தம் அடிக்குது சத்தம் போட்டு கொண்டு இருக்கார் கொண்டு இருங்கட அப்பா எல்லார் சரியா அப்ப அதை கட்டி எழுப்புறதுக்கு ஆன வேலை திட்டம் ஆரம்பிச்சிருக்கிறோம் இன்றைக்கு ஒரு சில வார்த்தைகளை மாத்திரம் பிடித்து கொண்டு தடுமாறுகின்ற இந்த ஜட்டிக்காரர்களிடம் நான் கேட்டுக்கொள்வது நீங்கள் ஜட்டியோடு இருந்தாலும் சரி அப்பா அல்லது வேற எதுவோடும் இருந்தாலும் சரி தான் எங்களுக்கும் நோ அப்ஜெக்ஷன் நாங்கள் இதெல்லாம் கண்டு மயங்கி விடுவோன்னு நினைக்காதீங்க அதே நேரத்தில் தமிழ் மக்களும் இதை கண்டு ஏமாந்து விடுவார்கள் நம்பாய் தமிழ் மக்களுக்கு நல்லா தெரியும் எங்கட மொழி வேற யாழ்ப்பாணத்தில் பேசுகின்ற மொழி வேற வன்னியில் பேசுகின்ற மொழி வேற திருகோணமலையில் பேசுகின்ற மொழி வேற மட்டக்களப்பில் பேசுகின்ற மொழி வேற மலையகத்தில் பேசுகின்ற மொழி வேற கொழும்பில் இருக்கின்ற தமிழர்கள் பேசுகின்ற மொழி வேறு வித்தியாசங்கள் இருக்கும் நாங்கள் இயேசுன்னு சொன்னால் அவங்க யாசுன்னு சொல்கிறதும் இருக்கும் சரியோ நாங்கள் மண் வெட்டினு சொன்னால் இன்னொருத்தர் மம்பட்டின்னு சொல்கிறதும் இருக்கும் நான் சொல்கிறேங்கன்றப்ப இந்த மாதிரி வார்த்தை புறோகங்களை மாத்திரம் படுத்தி கொண்டு தமிழ் மக்களுக்கு ஏதாவது தண்ணி தான் இல்லை அவர்கள் உங்களுக்கு கடந்த பொது தேர்தலும் தண்ணி காட்டியிருக்கிறாங்க மறந்துடாய் அப்போ அது வந்து இப்போ உங்களுக்கு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலும் மக்கள் மீண்டும் தண்ணி காட்ட போகின்றார் மறந்து விடாது என்னத்தையும் சொன்னாலும் என்னத்தை நீங்கள் தலைகளாக நின்றாலும் எல்லா கட்சிகள் ஒன்றாக நின்றாலும் கூட ஏன்னா நீங்கள்லாம் உங்களிடம் ஒற்றுமை இல்லைங்கிறது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தேடி பாருங்க சுமந்திரனும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒன்று சேருவாங்களா ஒரு பக்கத்தில் உட்காருவாங்களா மாட்டாங்க ஏய் அவங்க ரெண்டு பேர் ரெண்டு கட்சி பரவாயில்லை சுரேஷ் சந்திரன் அவர்களும் சுமந்திரன் ஒன்றா இருப்பார்களா அல்லது கஜேந்திரனோட கூட ஒன்றா இருப்பார்களா இல்லை என்கிட்ட அவர்கள ரெண்டு கட்சி மூன்று கட்சியில் இருக்கும் தனித்தனியான கட்சி தனித்தனியான கட்சிகள் பரவாயில்ல ஒன்று சேர வேண்டாம் இந்த சுமந்திரன் பெரிய வாய் பேசுகிறார் தான் இன்னைக்கு பெரிய வீரன் மாதிரி காலங்கள் பெரிய போராட்டங்கள் முன்னெடுக்க போகின்றார்கள் என்ன அப்படியெல்லாம் தானே இவர் இவர் தான் சொல்கிறாங்க தமிழ் மக்களுடைய இருப்பை பாதுகாத்து கொள்ள வேண்டும் கேட்குற அடைய சுமந்திரன் ஐயா அவர்களே அன்பார்ந்து என்ன ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் அவர்களே ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் அவர்களே நீங்களும் சும யார் ஸ்ரீதரனும் ஒரே கட்சி தமிழரசு கட்சி பக்கத்தில் உட்கார மாட்டேங்கிறீங்க ஒரு மேடையில் ஒன்றாக இருக்க மாட்டேங்கிறீங்க இப்போ நீங்கள் என்ன ஆகிய உங்களுக்கு என்ன அதான் கேட்குறோம் என்ன அருகதற்கு தமிழ் மக்களுடைய ஒற்றுமை பற்றி பேசுவது நீங்கள் ஒன்று செய்யுங்கள் முதல்ல அது கட்சி தலைவர்களிடம் ஒற்றுமை கொண்டு வர முடியாத நீங்க கடந்த காலத்தில் இந்த நாட்டில் யூஎன்பிக்கு பின்ன ரணிலுக்கு வக்கரத்து வாங்கிய நீங்க ராஜபக்சாக்களுக்கு வாழ் பிடித்த நீங்க இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியை பார்த்து என்ன நரி மாதிரி இடுகின்ற நபர்களாக மாறி நரியின் ஊழலைகளைக் கண்டு சிங்கங்கள் என்ன கலவரம் அடைய போவது இல்லை ஒரு சொல்லி இன்னொரு லோயர் இருக்கிறாரு என்ன அவர் இன்னொரு லோயர்ன்னு சொல்லிக்கணும் நான் சொல்ல அந்த லோயருக்கு கேட்குற ஒன்று தான் தமிழ் மக்களுடையன்னா எடுக்கணும்னு பெரிய தமிழ் மக்களுடைய என்ன பூராக புலிகள் இருந்தால் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்கு யாருன்ட்டு அந்த நபரிடம் நான் கேட்பது தான் வேறு எதுவும் இல்லை ஐயா தயவு செய்து உங்களுடைய மாமியாரை வீட்டில் இருக்க விடுங்கோ இரவு நீங்கள் தண்ணி அடிச்சிட்டு வந்த பிறகு மாமியார் தானே முதல்ல விளட்டுறீங்க அந்த வேலையை நிப்பாட்டப்பா பாவம் அந்த மனுஷி மா மாமியாருக்கு மரியாதை கொடுக்க தெரியாதவர்கள் அந்த குடும்பத்தில் பிரச்சனையை தீர்த்து கொள்ள முடியாதவர்கள் இன்றைக்கு பெரிய வீரம் பேசுங்கன்ற வீரம் பேசுங்க வீரம் இருக்கும் சண்டித்தனம் செய்யுங்க சண்டித்தனம் இருக்கணும் இன்றைக்கு நீங்கள்லாம் அது சொல்ல சண்டியர்கள் இல்லாத சந்தியில் நொண்டியனும் சண்டியம் நொண்டியர்கள் நீங்கள்